திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில். நளமகாராஜாவின் சனீஸ்வரர் பிணி நீங்கிய கதை. ஒரு காலத்தில் நிடத நாட்டின் மன்னனான நளமகாராஜா சிறந்த குணங்கள் கொண்டவராகவும் நேர்மையானவராகவும் திகழ்ந்தார். அவர் தமயந்தி என்ற அழகான இளவரசியை மணந்தார். ஆனால் விதிவசத்தால் சனி பகவானின் பிடியில் சிக்கினார் நளன். சனியின் தாக்கம் அவரை பெரும் துன்பத்திற்கு உள்ளாக்கியது. நளனின் துயரங்கள். நளனுக்கு சனி பிடித்து அவரது ராஜ்யத்தை இழந்தார். தன் மனைவியை பிரிந்து காட்டில் அலைந்தார். அவருடைய அழகும் பொலிவும் மங்கியது. கடும் வறுமை, தனிமை மற்றும் துயரங்களை அனுபவித்தார். அவர் சனியின் பிடியிலிருந்து விடுபட வழி தேடி அலைந்தார். திருநள்ளாறு வந்தடைதல். பல இடங்களுக்கும் அலைந்து திரிந்த நளன் இறுதியாக திருநள்ளாறு என்ற தலத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்கே உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் சனி பகவான் தனியாக ஒரு சன்னதியில் அருள்பாலிக்கிறார். நளன் அந்த குளத்தில் பிரம்ம தீர்த்தம் நீராடி ஈசனை வணங்கினார். அப்போது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. சனியின் பிணி நீங்கியது. முழு வீடியோ பார்க்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.